Welcome to அகர முதல ஐஏஎஸ் அகாடமி. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ்ல நமக்கு மொத்தம் எழுபத்தஞ்சு கொஷின் கேட்பாங்க. அந்த எழுபத்தஞ்சு கொஷினில் பத்து கொஷின் வந்து நமக்கு யூனிட் த்ரீ அப்படின்னு சொல்லப்படுற history, culture of India, Indian national movement அப்படின்னு சொல்கிற யூனிட் த்ரீ டாப்பிக்லேருந்து மொத்தம் பத்து கொஷின் கேட்குறாங்க. இந்த பத்து கொஷினை இந்த யூனிட் த்ரீல எங்கெங்கெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து சமவெளி நாகரிகத்தை கேட்பாங்க, குப்தர்களை கேட்பாங்க, டெல்லி சுல்தான், முகலாயர்கள், மராத்தியர்கள், தென்னிந்திய வரலாறு, அப்புறம் ப்ளஸ் Indian national movement அப்படின்னு சொல்லப்படுற இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியோட வரலாறு. என்றைக்குமே சொல்லுவாங்க, இந்திய தேசிய இயக்கத்தோட வரலாறும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியோட வரலாறும் ஒன்று தான். ஏன் அப்படின்னா இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி அப்படின்ற பெருமை உள்ளது காங்கிரஸ் கட்சிக்கு தான். ஏன்னா அப்போ வந்து காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு சுதந்திரம் வேணும்னு சொல்லி ரொம்ப தீவிரமாக போராட்டம் பண்ணாங்க. மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாமே அங்கே தான் இருந்தாங்க, சரிங்களா? ஸோ ரெண்டும் ஒன்று தான். ஸோ நம்ம வந்து இந்திய தேசிய இயக்கம் படிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சி, அது சார்ந்த இயக்கங்கள், அது சார்ந்த தலைவர்கள், அவங்களோட செயல்பாடுகளை பற்றி கண்டிப்பாக படிப்போம், சரிங்களா? ஸோ அப்படி இது எல்லாம் மொத்தமாக சேர்த்தா நமக்கு ஹிஸ்ட்ரியில் பத்து கொஸ்டின் கேட்குறாங்க. முன்னாடி வந்து இந்த இந்த இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு சொல்லப்படுற காங்கிரஸ் கட்சியை பற்றி மட்டும் தனியாகவே பத்து கொஸ்டினை கேட்டிருந்தாங்க. பட் இப்போ என்ன பண்ண எல்லா டாப்பிக்கையும் சேர்த்து பத்து கொஸ்டின் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி எல்லா டாப்பிக்கையும் சேர்த்து பத்து கொஸ்டின் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு மூணு டு நாலு கொஸ்டின், ஓகேங்களா? பத்து கொஸ்டினில் ஒரு மூணு டு நாலு கொஸ்டின் என்ன பண்ணலாம், இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி, இந்த இந்திய தேசிய இயக்கம் இதுலேருந்து நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். மொத்தம் மூணு டு நாலு கொஸ்டின் கேட்குறாங்க. மற்ற டாப்பிக்லாம் கண்டிப்பாக ஒன்று ரெண்டு அப்படின்னு தான் வரும். நம்ம இந்த டாப்பிக்கில் மட்டும் இது நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மூணுலேருந்து நாலு கொஸ்டின் நல்லா நம்மளால் அடிக்க முடியும். இன்னொன்று முக்கியமானது, ஏன் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறேன் அப்படின்னா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அதிகமாக கேட்பாங்க. இதுக்கு முன்னாடி எக்ஸாமில் கேட்ட நிறையா கொஸ்டினை திரும்ப அப்படியே என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. மேட்ச் the ஃபாலோன்னு கேட்கலாம், சரியான இணைகளில் கேட்கலாம், ஸ்டேட் கொஸ்டினை ஸ்டேட் கொஸ்டினை கேட்கலாம், ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினை கேட்கலாம், என்ன வேணால் கேட்பாங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின் அந்த மூணு நாலு கொஸ்டினில் கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின் நமக்கு வந்து ப்ரீவியஸ் கொஸ்டினாக வரும். ஸோ அந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அதிகமாக விளாட்ற ஏரியா தான் இந்த ஏரியா. அதனால் இந்த டாபிக் நல்லா தரவு பண்ணி படிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் அந்த மூன்று நாலு கொஸ்டினை கண்டிப்பாக அடிக்க முடியும், சரிங்களா? ஸோ இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு சொல்லப்படுறதுல இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியோட மாநாடுகள், அதில் வந்து முக்கியமான மாநாடுகள் என்னென்ன, அது யார் யார் தலைமை வகிச்சிருந்தாங்க, எப்பப்போ நடந்துச்சு, அதில் என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்றத பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இதை நம்ம இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற டாபிக் எல்லாம் மொத்தமாக சேர்த்தாலே நம்ம இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு சொல்ல போகிற அந்த டாப்பிக்கில் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொஸ்டின் வந்து நம்ம இதிலே சால்வ் பண்ணிடலாம். நான் வெறும் மாநாடுகள் மட்டும் இல்லாமல் ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் சொல்கிறது மூலம் ஏன்னா அது நமக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம டாபிக் இதிலே இந்த வீடியோலேயே முடிச்சிடலாம். நீங்கள் வேறு எந்த வீடியோவும் தனியாக பார்க்க வேண்டியதில்லை. ஸோ அப்படி தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ வாங்க நம்ம நேரம் அன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிடலாம், ஓகேங்களா? முதல்ல காங்கிரஸ் கட்சி எப்போ ஃபார்ம் பண்ணால் நம்ம தெரிஞ்சுக்கணும். காங்கிரஸ் கட்சி எப்போ ஃபார்ம் பண்ணால், ஏன் ஃபார்ம் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாவது வருஷம் வரைக்கும் கிழக்கிந்திய கம்பெனி, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி சொல்ல ஈஸ்ட் இந்தியா கம்பெனி என்ன பண்ணாங்க, இந்தியாவை ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் ஒரு பெரும் புரட்சி, ஒரு பெரிய ரிவோல்ட் நடந்துச்சு இந்தியாவில். ஓகே, தெரியும் எல்லாருக்குமே. ஜான்சி லட்சுமிபாய் ஆரம்பித்து நிறைய பெரிய பெரிய மன்னர்கள் என்ன பண்ணாங்க, ஆங்கிலேயருக்கு பெரிய போராட்டம் பண்ணாங்க, மக்கள் கலந்துக்கிட்டாங்க, ஒரு பெரிய புரட்சி நடந்துச்சு. அதை விடி சவார்கர் அவர் என்ன பண்ணியிருப்பார், முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பார். அப்போ நடந்துச்சு. ஸோ அது நடந்ததுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணாங்கன்னா, பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டே தலையிட்டு இனிமே இந்தியாவை வந்து கிழக்கிந்திய கம்பெனி கிடையாது, அரசாங்கம், பிரிட்டிஷ் அரசாங்கமே நேரடியாக ரூல் பண்ண போகிறோம்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. அதை சொன்னது யாருன்னா, அப்போ இருந்த விக்டோரியா மகாராணி அவர்கள் என்ன பண்ணாங்க, இனிமே இந்தியாவை பிரிட்டிஷ் அரசாங்கமே நேரடியாக நாங்கள் என்ன பண்ண போகிறோம், நாங்களே வந்து ஃபுல்லாக ஆட்சி பண்ண போகிறோம்னு சொல்லி அறிக்கையை கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தான் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டுலேருந்து கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்சி முடிவுக்கு வந்து பிரிட்டிஷ் அரசாங்கமே இந்தியாவை டைரெக்டாக ஆட்சி பண்ண ஆரம்பித்தாங்க. அப்படி ஆரம்பித்து இப்போ ரொம்ப வருஷம் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? அப்போ தான் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சாவது வருஷம். ஓகேங்களா? இந்தியாவில் ஐசிஎஸ் ஆஃபீஸராக இருந்தார். இப்போ எப்படி ஐஏஎஸ்மோ அது மாதிரி ஐசிஎஸ்னு ஒரு பதவி சொல்லுவாங்க. அப்படி இந்தியாவில் ஐசிஎஸ் ஆஃபீஸராக இருந்த ஒரு பிரிட்டிஷ்காரர், அவர் பேர் தான் ஆலன் ஆக்டேவியன் ஹியூம்னு சொல்லுவாங்க, ஏஓ ஹியூம்னு சொல்லுவாங்க. ஃபுல் நேம் வந்து ஏஓ அப்படின்னா ஃபுல் நேம் வந்து ஆலன் ஆக்டேவியன் ஹியூம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அவர் என்ன ஐடியா சொல்கிறார் அப்படின்னா, இந்தியாவில் வந்து ஒரு இயக்கம் ஃபார்ம் பண்ணணும், மக்களோட குறைகளை கேட்கறதுக்கு மக்களை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி ஒரு இயக்கம் ஃபார்ம் பண்ண முடிவு பண்ணுறார். ஏன் அவர் அந்த ஐடியா கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு இயக்கம் இல்லாமல் போச்சு, மக்களோட மக்களோட தேவைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதாவது பிரிட்டிஷ் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் போச்சு, மக்களோட தேவைகளை பிரிட்டிஷ் அரசாங்கத்திட்ட கொண்டு, அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கம் பிரிட்டிஷ்காரங்கள்ட்ட கொண்டு வந்து சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லாமல் போனதுனால தான் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாவது வருஷம் மக்களோட அந்த பிரச்சனைகள்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு பூகமாக வெடிச்சிச்சு. அதனால தான் அவ்வளோ பெரிய ஒரு புரட்சி நடந்துச்சு. ஸோ இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது, மக்களோட பிரச்சனைகள் அப்பப்போ அரசாங்கம் கேட்டு தெரிஞ்சுக்கணும், அதுக்கு ஒரு இயக்கம் உருவாக்கணும் மக்களோட பிரதிநிதிகள்னு சொல்லிட்டு அதுக்காக அவர் உருவாக்க முடிவு பண்ணது தான் ஒரு இயக்கம். அந்த இயக்கம் தான் எனது இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்ற இயக்கம். ஓகே, இதை வந்து பிரிட்டிஷ்காரர் உருவாக்கலாம். பிறகு இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒரு கட்சி, அதை உருவாக்குறது யாருன்னா ஒரு பிரிட்டிஷ்காரர். அதான் இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். ஓகேங்களா? இதை வந்து அப்போ இந்தியாவோட வைஸ்ராயாக இருந்தவர், இப்போ எப்படி இந்தியாவில் வந்து குடியரசுத் தலைவர்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி பிரிட்டிஷ் பீரியடில் இந்தியாவில் வைஸ்ராய்னு பதவி இருக்கும். அவர் தான் இந்தியாவுக்கான ஒரு உயர்ந்த தலைவராக இருப்பார். ஓகேங்களா? ஸோ இந்தியாவோட வைஸ்ராயாக இருந்தால் டப்ரின்னு ஒருத்தர் இருப்பார், டப்ரின் பிரபுன்னு சொல்லுவாங்க, லார்ட் டப்ரின். அவர் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் இந்தியாவோட வைஸ்ராயாக இருக்கார். அவர்கிட்ட ஏஓ ஹியூம் சொல்றார். அவரும் கேட்டு சரி ஓகே ரைட்டு, ஒரு நல்ல விஷயம்தான், ஒரு இயக்கம் இருந்தால் நமக்கும் என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு என்ன பண்ணலாம், மக்களை பற்றி கொஞ்சமான சால்வ் பண்ண முடியும்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, ஏஓ ஹியூம் ஏஓ ஹியூம் சொன்ன ஐடியாவுக்கு டப்ரின் பிரபு ஒத்துக்கிட்டு நீங்கள் இந்த இயக்கத்தை உருவாக்க முடிவு பண்ணுங்க, இயக்கத்தை உருவாக்க ஆரம்பிங்கன்னு சொல்லி பெர்மிஷன் கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவார், ஏஓ ஹியூம் அந்த இயக்கத்தை உருவாக்குவார். அந்த இயக்கத்துக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்ற பேர் வச்சது யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜின்னு ஒருத்தர். தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் தான் அந்த இயக்கத்துக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்ற பேர் வச்சிருப்பாரு. இந்த தாதாபாய் நவ்ரோஜி என்ன சொல்லுவாங்கன்னா, இந்தியாவின் முது பெரும் மனிதன்பாங்க. இந்தியாவின் முது பெரும் மனிதர், grand old man of India அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் முத முதல்ல தனிநபர் வருமானத்தை கண்டுபிடிச்சது இவர் தான். ஓகேங்களா? ஸோ ரெண்டு பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, grand old man of India, இந்தியாவின் முதுபெரும் மனிதர்னா தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள். இந்தியாவில் முத முதல்ல தனிநபர் வருமானத்தை கணக்கு பண்ணது யாருன்னு பார்த்தா அதுக்கும் தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் தான் முக்கியமான பாயிண்ட். சரிங்களா? அவர் தான் காங்கிரஸ் அப்படின்ற பேரை உருவாக்குறாரு. அப்படி ஏஓ ஹியூம் உருவாக்குற அந்த காங்கிரஸ் கட்சிக்கு ஜெனரல் செக்ரட்டரியாக, பொதுச் செயலராக ஏஓ ஹியூம் இருக்கார். ஓகேங்களா? ஸோ அந்த காங்கிரஸ் கட்சி அதோடைய முதல் கூட்டத்தை எங்கே நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பம்பாயில் அதோட முதல் கூட்டத்தை நடத்துகிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பம்பாயில் அதோட முதல் கூட்டம் நடத்துகிறாங்க. எங்கன்னா கோகுல்தாஸ் தேஜ்பால் சமஸ்கிருத பாடசாலை, அது அது ஒரு காலேஜ். அந்த காலேஜோட பேர் வந்து கோகுல்தாஸ் தேஜ்பால் சான்ஸ்கிரிட் காலேஜ்னு. முதல்ல எங்கே நடக்க இருந்துச்சுன்னா பூனேல நடக்க இருந்துச்சு. பூனேல தான் இந்த ஃபஸ்ட்டு மாநாடு நடக்க வேண்டியிருந்துச்சு. பட் என்னாச்சு, அங்கே அப்போ வந்து காலரா நோய் பரவிட்டு இருந்தா என்ன பண்ணிட்டாங்க, பூனேலேருந்து பம்பாய்க்கு இந்த இடத்த மாற்றிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த முதல் மாநாட்டுக்கு தலைவர் இருந்த யாருன்னா டபிள்யூசி பானர்ஜி அப்படின்னு சொல்லப்படுற உமேஷ் சந்திர பானர்ஜி. முக்கியமானது டபிள்யூசி பானர்ஜி அப்படின்னு சொல்லப்படுற உமேஷ் சந்திர பானர்ஜி தான் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியோட முதல் மாநாட்டுக்கு தலைவர். முக்கியமான கொஸ்டின்லாம் பாருங்கள், நிறையா டைம் எக்ஸாமில் கேட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு குரூப் டூ எக்ஸாமில் கேட்டிருக்கான். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியுடைய முதல் தலைவர் யாருன்னா டபிள்யூசி பானர்ஜி அவர்கள். அந்த மாநாடு எங்கே இருந்துச்சுன்னா டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு இங்கே பம்பாயில் நடந்துச்சு. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? நல்லா தெரிஞ்சுங்க. என்றைக்குமே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியோட தேசிய மாநாடு அப்படின்றது வருஷம் வருஷம் டிசம்பர் மாதம் நடத்துவாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சில் முதல்ல உருவாக்கும் போதும் நடத்தினான்னு கிடையாது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சில் ஆரம்பித்து சுதந்திரம் அடைஞ்சது வரைக்கும், சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் கூட என்ன பண்ணாங்க, அவங்களோட வருடாந்திர மாநாடை டிசம்பர் மாதம் நடத்திட்டே வந்தாங்க. வருஷம் வருஷம் மாநாடு கண்டிப்பாக நடத்துவாங்க. சரிங்களா? அப்படி நடந்த மாநாடுகளை பற்றி இந்த இவ்வளோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சரிங்களா? அதில் முதல் மாநாடு தான் பம்பாய் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு டிசம்பர் இருபத்தெட்டு. தலைவர் வந்து டபிள்யூசி பானர்ஜி அவர்கள். அப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியோட பொதுச்செயலர் இருந்தவர் ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் தான். எக்ஸாம்பிள் எப்படி கேட்பேன்னா, காங்கிரஸ் கட்சியை உருவாக்குனது யாருன்னு கேட்டால் ஆலன் ஆக்டேவியன் ஹியூம். காங்கிரஸ் கட்சிக்கு காங்கிரஸ்னு பேர் வச்சது யாருன்னு கேட்டால் தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள். ஓகேங்களா? அதே காங்கிரஸ் கட்சியோட முதல் மாநாட்டுக்கு தலைவர் யாருன்னு கேட்டால் உமேஷ் சந்திர பானர்ஜி அப்படின்னு சொல்லப்படுற டபிள்யூசி பானர்ஜி. இது எல்லாம் முக்கியங்க. ஓகேங்களா? வேறு எப்படி கேட்கலாம்னா, முதல் மாநாடு பம்பாய்க்கு பதிலாக முதல்ல எங்கே நடக்க இருந்துச்சு அப்படின்னு கேட்டால் பூனேல. அது முக்கியமான பாயிண்ட். சரி, பம்பாயில் எங்கே நடந்துச்சுன்னு கேட்டால் கோகுல்தாஸ் தேஜ்பால் சான்ஸ்கிரிட் காலேஜ். இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு முதல் மாநாட்டில் மொத்தம் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்றதையும் நமக்கு எக்ஸாமில் ஒரு டைம் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு பம்பாய் மாநாட்டில் மொத்தம் கலந்துக்கிட்டவங்க எழுபத்தி ரெண்டு பேர். இந்தியா முழுக்க கலந்துக்கிட்டவங்க மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர். அதை வந்து செவன்டி டூ டெலிகே டெலிகேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர் கலந்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த எழுபத்தி ரெண்டு பேரில் சென்னை ப்ராவின்சி நம்ம மெட்ராஸ் மாகாணத்தை சேர்ந்தவங்க மட்டும் மொத்தம் இருபத்தி ரெண்டு பேர். எழுபத்தி ரெண்டில் இருபத்தி ரெண்டு பேர் யார்? மெட்ராஸ் மாகாணத்தை சேர்ந்தவங்க. இது கூட ஒரு எக்ஸாம்பிள் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க, முக்கியமான தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, முதல் மாநாடு எண்பத்தஞ்சு பம்பாய். ரெண்டாவது மாநாடு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த காங்கிரஸ் கட்சியோட முதல் மூன்று மாநாடுகள் ரொம்ப முக்கியம். இது மூணுமே எப்படின்னா ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும். ட்ரையாங்கிள் ஷேப்லனா ஃபஸ்ட்டு வந்து அரபிக்கடல் ஓரமாக உள்ள பம்பாயில் நடக்குது ஃபஸ்ட்டு மாநாடு. ரெண்டாவது மாநாடு எங்கே நடக்கும்னா வங்காள விரிகுடா ஓரத்தில் கல்கத்தாவில் நடக்கும். அப்படி ஸ்ட்ரெயிட்டாக கிழக்கிட்டு போகிறோம், பம்பாயிலேருந்து அப்படி என்ன பண்ணுறோம், கிழக்கிட்டு கல்கத்தா போகிறோம். அதான் ரெண்டாவது மாநாடு. மூணாவது மாநாடு அப்படியே தெக்கிட்டு சென்னை வரும், நம்ம ஊர். ஓகேங்களா? நல்லா பாருங்கள், காங்கிரஸ் கட்சியோட முதல் மூன்று நடந்தது. ஃபஸ்ட்டு நடந்தது எண்பத்தஞ்சு பாம்பே, ரெண்டாவது எண்பத்தாறு கல்கத்தா, மூணு வந்து எண்பத்தி ஏழு சென்னை. இது மூணு முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் இப்போ நம்ம வந்து ரெண்டாவது மாநாடை பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? ரெண்டாவது மாநாடு எங்கே இருந்துச்சுன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வங்காள விரிகுடா ஓரத்தில் கல்கத்தா நடந்துச்சு. இந்த மாநாட்டுக்கு தலைவராக செயல்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்ற பேர் வச்ச தாதாபாய் நௌரோஜி அவர்கள் தான் என்னது ரெண்டாவது மாநாட்டில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். நல்லா பாருங்க, ஃபஸ்ட்டு டபிள்யூசி பானர்ஜி, ரெண்டாவது தாதாபாய் நௌரோஜி. இது எண்பத்தாறு கல்கத்தா முக்கியமான. சரிங்களா? இந்த மாநாட்டில் என்ன ஸ்பெஷல்னா இந்த மாநாட்டில் தான் இந்தியாவோட வைஸ்ராயாக இருந்த டப்ரின் அவர்கள் இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே தேநீர் விருந்து கொடுத்துருப்பார். இது ஒரு எக்ஸாம்லேயே கேட்டிருக்கான். டப்ரின்ல இந்தியாவோட வைஸ்ராயாக இருந்த டப்ரின் அவர்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியோடைய உறுப்பினர்களுக்கு எந்த மாநாட்டில் தேநீர் விருந்து கொடுத்தாருன்னு கேட்டால் ரெண்டாவது மாநாடு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மூணாவது மாநாடு ரொம்ப முக்கியமான மாநாடு. ஏன்னா நம்ம சென்னையில் நடந்த மாநாடு. ஃபஸ்ட்டு பாம்பே, ரெண்டு கல்கத்தா, மூணு சென்னை, மூணுமே ட்ரையாங்கிள் ஷேப் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு சென்னையில் நடக்குது நம்ம இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி மாநாடு. ஏன் இதில் ரொம்ப ஸ்பெஷல்னா காங்கிரஸ் கட்சியுடைய முதல் முஸ்லீம் தலைவர் யாருன்னா இவர் தான், சையது பக்ருதீன் தியாப்ஜி அப்படின்னு சொல்லப்படுறவர். அவர் தலைமையில் தான் சென்னை மாநாடு நடக்குது. முக்கியமான கொஸ்டின்ங்க, காங்கிரஸ் கட்சியுடைய முதல் முஸ்லீம் தலைவர் யார்? பக்ருதீன் தியாப்ஜி. அவர் கலந்துக்கிட்ட மாநாடு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு சென்னை. ஓகேங்களா? ஸோ இந்த இந்த மாநாட்டில் சென் இந்த மாநாட்டில் மொத்தம் கலந்துக்கிட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஏழு பேர். அகில இந்திய அளவில் கலந்துக்கிட்டவங்க அறுநூற்றி ஏழு. அதில் மெட்ராஸ் மாவட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர். இதுவும் முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? சரி சார், எங்கே இருக்குது சென்னையில் எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் விளக்கு அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல மக்கீஸ் தோட்டம் அப்படின்ற பிளேஸ் நடக்குது. எங்கே? சென்னையில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு மாநாடு சென்னையில் ஆயிரம் விளக்கு அப்படின்ற இடத்துக்கிட்ட உள்ள மக்கீஸ் தோட்டம் அப்படின்ற பிளேஸ் நடக்குது. எக்ஸாம்பிள் கேட்கலாம். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான கொஸ்டின் வந்து இந்திய இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியுடைய முதல் முஸ்லீம் தலைவர் பக்ருதீன் தியாப்ஜி கலந்துக்கிட்ட மாநாடு எதுன்னு கேட்டால் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு சென்னை. ஓகேங்களா? ரைட், அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு. இது ஏன் சார் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நடந்த அலகாபாத்தில். இது நடந்த எங்கே? அலகாபாத் யூபி நடந்துச்சு. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறோம், சென்னையிலேருந்து நேராக செங்குத்தாக வடக்கிட்டு போகிறோம்.
பாருங்கள், ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணோம், பாம்பேலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக கிழக்கிட்டு போனோம் கல்கத்தா. கல்கத்தாலேருந்து தெற்கிட்டு சென்னை வந்தோம். இப்போ சென்னையிலேருந்து எங்கேயும் டேரக்ஷன் மாறாமல் அப்படியே நைன்டி டிகிரியில் வடக்கு நேராக போனோம்னா எங்கே ரீச் ஆகும்னா உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அலகாபாத்துக்கு போகலாம். இந்த அலகாபாத்தை இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, பிரயாக்ராஜ் அப்படின்னு சொல்லி நேம் மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? அந்த அலகாபாத்தில் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாவது வருஷம் நாலாவது இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி மாநாடு நடக்குது. இது ஏன் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, முதன் முதல்ல ஒரு ஆங்கிலேயர் தலைமையில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாடு இந்த மாநாடு தான். அவர் பேர் ஜார்ஜ் யூல். முக்கியமானது நல்லா பாருங்க, முதன் முதல்ல ஒரு ஆங்கிலேயர் தலைமையில் நடைபெற்ற மாநாடு எதுன்னு கேட்டால் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு அலகாபாத் காங்கிரஸ் மாநாடு தான். அவர் தலைவர் வந்து ஜார்ஜ் யூல். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்கள் முக்கியமான கொஸ்டின். இதுக்கப்புறம் முக்கியமான எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு சென்னையில் நடந்த ஒரு மாநாடு. இந்த மாநாடுக்கு தலைவர் என்ன, ஆல்பர்ட் வெப்னு ஒருத்தர். இது ஏன் சார் முக்கியம்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டில் உள்ள ஒரு அயர்லாந்து உறுப்பினர் தான் இந்த ஆல்ஃபிரட் வெப். அவர் தலைவராக இருப்பார். அதாவது பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் உள்ள ஒரு அயர்லாந்து உறுப்பினரான ஆல்பர்ட் வெப் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுற மாநாடு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு சென்னை. சென்னை கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும் எப்பவுமே. சென்னை டிஃப்ரெண்டாக தான் பாருங்கள். முதல் முஸ்லீம் தலைவர் சென்னை தான். பாராளும இங்கே பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் உள்ள அயர்லாந்து உறுப்பினர் தலைவராக இருந்தது வந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலு சென்னை மாநாடு தான். அவர் பேர் தான் ஆல்பர்ட் வெப். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன சார் முக்கியமானது, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு ரஹமத்துல்லா சகானி தலைமையேற்று நடத்தின கல்கத்தா காங்கிரஸ் மாநாடு ரொம்ப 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 முக்கியம். ஏன் சார் ரொம்ப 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 முக்கியம்னு சொல்றீங்கன்னா, ரவீந்திரநாத் தாகூர் முத முதல்ல வந்தே மாதரம் பாடலை பாடினது இந்த கல்கத்தா காங்கிரஸ் மாநாடு தான். சார் வந்தே மாதரம் பாடினது பங்கிம் சந்திர சாட்டர்ஜி, நீங்கள் என்ன ரவீந்திரநாத் தாகூரை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்தே மாதரம் பாட்டு பாடினது வந்து பங்கிம் சந்திர சாட்டர்ஜி தான். அவர் எழுதின ஆனந்தமடம் அப்படின்ற புக்கில் அந்த பாட்டு வரும், அதெல்லாம் ஓகே. ஆனால் அந்த பாட்டை கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் எடுத்துக்கொண்டு வந்து பாடினது யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் தான். அந்த மாநாடு நடந்த வருஷம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு கல்கத்தா காங்கிரஸ் மாநாடு. அதுக்கு தலைவர் வந்து ரஹமத்துல்லா சகானி. இதனால இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா வந்தே மாதரம்ன்றது இந்தியாவோட ஒரு தேசிய பாடல். தேசிய கீதம்னா ஜனகணமன, நான் தேசிய பாடல்னா வந்தே மாதரம். அது பாடின கல்கத்தா காங்கிரஸ் ரொம்ப முக்கியமானது. நடந்த வருஷம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு, தலைவராக வந்து ரஹமத்துல்லா சகானி. முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று ரொம்ப முக்கியமான மாநாடு கல்கத்தா தான். ஏன் சார் அது ரொம்ப முக்கியமானதுன்னா, மகாத்மா காந்தி கலந்து கொண்ட முதல் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு அதான். நல்லா தெரிஞ்சுக்க, மகாத்மா காந்தி இந்த காலகட்டம்னா சவுத் ஆப்பிரிக்கா இருந்தார். சவுத் ஆப்பிரிக்காலேருந்து அப்பப்போ இந்தியா வந்துட்டு போவார். அப்படி இந்தியா வந்த டைமில் கல்கத்தாவில் நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று காங்கிரஸ் மாநாட்டில் மகாத்மா காந்தி கலந்துருக்கார். அவர் அதுதான் அவர் கலந்துக்கிட்ட முதல் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு. அதன் தலைவர் இருந்த யாருன்னா தீன்ஷா வாச்சான்னு ஒருத்தர். ஒரு தலைவர் வந்து தீன்ஷா. எக்ஸாமில் கேட்கலாம், மகாத்மா காந்தி கலந்து கொண்ட முதல் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டோட தலைவர் யாருன்னா தீன்ஷா வாச்சா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று கல்கத்தா காங்கிரஸ் மாநாடு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு காங்கிரஸ் மாநாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் சார் அதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு காங்கிரஸ் மாநாடு நடந்தது வாரணாசியில். வாரணாசினா இப்போ காசின்பாங்கள, காசி வாரணாசி எல்லாம் ஒன்று தான். அதோட இப்போ பாராளுமன்ற உறுப்பினர் தான் நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஸோ அந்த வாரணாசியில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் காங்கிரஸ் மாநாடு நடந்துச்சு. அது தலைவர் இருந்த யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. மிதவாதிகளின் தலைவர்னு சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரீமிஸ்ட். எப்பவுமே காங்கிரஸ்க்கு ரெண்டு பேர் காங்கிரஸ் கட்சியில், மிதவாதிகள், தீவிரவாதிகள். மிதவாதிகள் யாருன்னா ஆங்கிலேயருக்கு வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போராட்டம் பண்ணாமல் ஆங்கிலேயரோட ரொம்ப அனுசரித்து கோரிக்கைகளை ரொம்ப மெதுவாக ஒரு என்ன சொல்ற ஒரு ஒரு அகிம்சையான வழியில் கொண்டு போகிறவங்க தான் மிதவாதிகள். அதே வந்து கோரிக்கைகளை ஒரு போராட்டம் மாதிரி கொண்டு போகிறவங்க, இதை செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி மிரட்டுறவங்க, அந்த மாதிரி போகிறவங்க வந்து தீவிரவாதிகள். இப்படி ரெண்டு குரூப்பாக இருந்தாங்க. இதில் மிதவாதிகளின் தலைவராக செயல்பட்டவர் தான் கோபாலகிருஷ்ண கோகலே. அதே நேரத்தில் தீவிரவாதிகளின் தலைவராக செயல்பட்டவர் தான் பாலகங்காதர திலகர். ஓகேங்களா? அந்த கோபாலகிருஷ்ண கோகலே அவர்கள் தலை தலைமையேற்று நடத்தின மாநாடு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வாரணாசி மாநாடு. இந்த மாநாட்டில் வங்க பிரிவினைக்கு எதிராக முடிவெடுக்கப்பட்டது. அது என்ன சார் வங்க பிரிவினை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாவது வருஷம் இந்தியாவோட வைஸ்ராயாக இருந்த கர்ஷன் அப்படின்னு என்ன பண்ணியிருப்பார்னா, இந்தியாவில் உள்ள இந்து முஸ்லீம்கள் ஒற்றுமையை பிரிக்கணும் அப்படின்றதுக்கு என்ன பண்ணியிருப்பார்னா, வங்காளம் அப்படின்னு சொல்ல போகிற பெங்கால் ப்ராவின்சி, பெங்கால் மாகாணத்தை இந்தியாவோட தனியாக பிரித்து தனியாக நிர்வாகம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்கு பேர் தான் வங்க பிரிவினை. இதை என்ன சொல்லியிருப்பார்னா, இதை வந்து நாங்கள் நிர்வாக காரணமாக பிரிக்கிறோம்னு சொல்லியிருப்பாங்க. பட் அது உண்மையான காரணம் என்னென்னா, இந்து முஸ்லீம் ஒற்றுமையை பிரிக்கணும், அவங்கள மக்களை பிரித்து வைக்கின்றதுக்காக என்ன பண்ணியிருப்பார், அந்த முடிவை எடுத்திருப்பார். அதை கொண்டு வந்த அந்த வங்க பிரிவினை அறிவித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. ஸோ என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த வருஷம் டிசம்பரில் நடந்த காங்கிரஸ் கட்சி மாநாட்டில் அதுக்கு எதிராக தீர்மானம் போட்டிருப்பாங்க. அதனால இந்த மாநாடு முக்கியமான மாநாடு பார்த்து வச்சுங்க, சரிங்களா? அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு தாதாபாய் நௌரோஜி மாநாடு முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு தாதாபாய் நௌரோஜி கல்கத்தா. இது ஏன் சார் முக்கியம்னா, வங்க பிரிவினையை வந்து எதிர்த்தாங்க காங்கிரஸ் கட்சி, ரொம்ப பயங்கரமாக எதிர்த்தாங்க. என்ன என்னதை எதிர்த்தாலும் கர்ஷன் பிரபு நான் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவேன்னு சொல்லி என்ன பண்ணுறார், நடைமுறை கொண்டு வந்துட்டார். எதை? வங்க பிரிவினையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறாம் தேதி நடைமுறை கொண்டு வந்து, இதோட எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. வங்க பிரிவினை நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறு நடைமுறை கொண்டு வந்ததுனால கா காங்கிரஸ் கட்சி என்ன முடிவுக்கு வருவாங்கன்னா, இனிமேல் ஆங்கிலேய பொருட்களை நம்ம பயன்படுத்தக்கூடாது, இனிமேல் சுதேசி பொருட்களை மட்டும் பயன்படுத்துவோம், சுதேசி பொருட்கள்லாம் இந்தியாவில் தயார் செய்யப்பட்ட பொருட்களை மட்டும் பயன்படுத்துவோம், நமக்கு ஆங்கிலேய பொருட்கள் வேண்டான்னு சொல்லி முடிவு பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி வேண்டான்னு முடிவு பண்ணி அதுக்கு எதிராக உருவாக்கின சுதேசி இயக்கத்தை அதுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட சுதேசி இயக்கத்தை தீர்மானமாக கொண்டு நிறைவேற்றினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு காங்கிரஸ் மாநாடு தான் முக்கியமானது. ஓகேங்களா? சு அதாவது பாருங்கள், சுதேசி இயக்கத்தை கொண்டு வர முடிவு பண்ணது இந்த மாநாடு தான். அதனால இது ரொம்ப முக்கியமான மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு தாதாபாய் நௌரோஜி கல்கத்தா. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ராஷ் பிகாரி கோஷ், இந்த மாநாடு முக்கியம், சூரத். இது ஏன்னா நம்ம காங்கிரஸ் கட்சியில் சூரத் பிளவுன்னு சொல்லி ஒன்று படிப்போம். சூரத் பிளவுனா என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், காங்கிரஸ்க்கு ரெண்டு பேர் இருந்தாங்க காங்கிரஸ் கட்சியில், மிதவாதிகள், தீவிரவாதிகள். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கல்கத்தா காங்கிரஸோட முடிஞ்சிருச்சு. அப்போவே என்ன பண்ணாங்கன்னா, அது வந்து மிதவாதிகளுக்குள்ள பிளேஸ் தான் கல்கத்தா. தாதாபாய் நவ்ரோஜியும் ஒரு மிதவாதி தான். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் தீவிரவாதிகள் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, நம்ம தீவிரவாதிகளுக்கு சாதகமான இடத்துல அடுத்த மீட்டிங்கை கொண்டு வரணும்னு முடிவு பண்ணுறாங்க. ஏன் நமக்கான தீர்மானங்கள் நிறையா இருக்குது, அந்த தீர்மானம் நிறைவேற்றணும், அதுக்கு நமக்கு சாதகமான இடத்துல மா நடந்தால் தான் நம்ம ஈஸியாக இருக்கும்னு சொல்லி முடிவு பண்ணுறோம். அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்ல இடத்த வந்து வேற ஒரு பிளேஸில் முடிவு பண்ணுறாங்க. ஆனால் என்னாச்சு, கடைசியாக ஒரு வழி இல்லாமல் அந்த பிளேஸ் வந்து சூரத்துக்கு மா மாற்றப்படுது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு காங்கிரஸ் மாநாடு சூரத்துக்கு மாற்றுறாங்க. சூரத்துக்கு மாற்றினதுலேயே வந்து மித தீவிரவாதி உடன்பாடு இல்லை, சரி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு காங்கிரஸ் ஆரம்பிக்கும் போது தலைவர் யாரா போலன்னு ஒரு பிரச்சனை வருது. தீவிரவாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, தீவிரவாதிகள் லாலா லஜபதி ராயை வந்து தலைவராக கொண்டு வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. லாலா லஜபதி ராய் அப்படின்னா பஞ்சாப் சிங்கம்னு சொல்லுவாங்க. பஞ்சாபின் சிங்கம் தான் லாலா லஜபதி ராய். அவரை தலைவராக கொண்டு வர முடிவு பண்ணுறாங்க. மிதவாதிகள் என்ன பண்ணாங்கன்னா, ராஷ் பிஹாரி கோஷ்னு ஒருத்தர் இருக்கார், அவரை கொண்டு வரலாம் அவர் சொல்கிறார். ரெண்டு குரூப்புக்கும் பிரச்சனையாக போகுது. கடைசியில் லஜபதி என்ன சொல்கிறாருன்னா, பரவாயில்லங்க ராஷ் பிஹாரி கோஷை தலைவராக இருக்கட்டும், நான் விலகிக்கிறேன்னு சொல்லி லாலா லஜ விலகுனதுனால தான் அன்னைக்கு ஒரு மனதாக ராஷ் பிஹாரி கோஷ் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார் சூரத் மாநாட்டில். சூரத் மாநாட்டில் என்னதான் தலைவர் தேர்வு செய்யப்பட்டாலும் மாநாடு போகும்போது என்ன பண்ணாங்க, மிதவாதிகள் ஏன் இது பண்ணல அது பண்ணல, போன வாட்டி பண்ண தீர்மானங்கள் என்னாச்சுன்னு சொல்லி ஒரு பிரச்சனையை உருவாக்கி கிளப்பி விட்றாங்க. இந்த பிரச்சனைகள் கொஞ்ச நேரத்தில் அப்படி கைகலப்பாக மாற ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க மாறியுமே அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பிரச்சனை ஆரம்பின என்னாச்சுன்னா, தீவிரவாதிகளும் மிதவாதிகளும் அந்த மாநாட்டிலே ரெண்டு பேரும் ரெண்டு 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 குரூப்பாக பிரிஞ்சுட்டாங்க. தீவிரவாதிகள் ஒரு குரூப்பு, மித பிரிச்சுட்டாங்க. அதுக்கு பேர் தான் சூரத் பிளவுன்னு சொல்லுவாங்க. எக்ஸாமில் கேட்பாங்க, சூரத் பிளவு எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. சூரத் பிளவுனா வேறு ஒன்றும் கிடையாது, தீவிரவாதிகளும் மிதவாதிகளும் தனித்தனியாக செயல்படுறதா முடிவு பண்ணி பிரிஞ்ச வருஷம் தான் சூரத் பிளவுன்னு சொல்லுவாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. ஓகேங்களா? இப்படி பிரிஞ்சு போகும்போது இதில் வந்து என்ன சொல்றேன்னா, மிதவாதிகளுக்கு தலைவராக செயல்பட்டது என்ன ஃபெரோஷா மேத்தான்னு சொல்லுவாங்க. ஃபெரோஷா மேத்தா என்ன சொல்லுவாங்க, அதனால வந்து அவங்க வந்து மேத்தா காங்கிரஸ்பாங்க, மிதவாதிகளை மேத்தா காங்கிரஸ்பாங்க. ஓகேங்களா? ஸோ சீரத் சூரத் பிளவு நடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, தலைவர் இருந்த யார்? ராஷ்பிகாரி கோஷ். ம தீவிரவாதிகள் யாரா தலைவராக முடிவு பண்ண சொன்னாங்கன்னா லா லஜபதி ராய். ஓகேங்களா? அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முக்கியமான மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு சென்னை மாநாடு. சென்னை மாநாடு எல்லாமே எழுதி வச்சுங்க, சென்னையில் நடந்த மாதிரி எல்லாமே வருஷம் எழுதி வச்சுங்க, ஏன்னா முக்கியமான எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சென்னை மாநாடு, இந்த மாநாட்டுக்கும் அதே ராஷ்பிகாரி கோஷ் தலைவராக செயல்படுறாரு. ஆனால் என்ன ஆச்சுன்னா, இந்த மாநாட்டில் மிதவாதிகள் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க, தீவிரவாதிகள் யாருமே கலந்துக்கல. ஸோ மிதவாதிகள் அப்படின்னு சொல்ல போகிற ஃபெரோஷா மேத்தா சைட்லேருந்து எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த மாநாடு முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் ராஷ்பிகாரி கோஷ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு சென்னை, அதுவும் ராஷ்பிகாரி கோஷ். ஓகேங்களா? மீத உள்ள காங்கிரஸ் மாநாடுகள் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா ஃபுல்லாக உட்காந்து ஒரே வீடியோவில் பார்த்தா எல்லாருக்கும் போர் அடிச்சிடும், உட்காந்து பார்க்க முடியாது. ஒன்று ஒன்றா பார்த்தா தான் நமக்கு புரிஞ்சுக்கவும் ஈஸியாக இருக்கும், நம்ம ரிவிஷன் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். மொத்தமாக ஒரே வீடியோவில் பார்த்தோன்னு வச்சுங்களேன், நம்மளால் அதை வந்து டக்குன்னு புரிஞ்சிக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.